பாலும் தெளிதேனும் பாவும் பருப்புமிவை யாவும் கலந்துனக்கு நான் தருவேன் என்பதைப் போல திரு அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் இறுதி பகுதி பத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதியில் முருகனின் நூற்றி இருபத்தெட்டு புகைப்படங்கள் உங்களுக்கு அர்ப்பணித்துள்ளேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லோரும் எல்லா நலமும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளன் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.
வல்லாரியல்ல குலமில்லாத கலரே மாதவியும் மறைவோ வல்லார் மலை வில்ல நசிவில்ல மலை இவர் மனோகயம் உலாசம் புகழே உலாவரு கலோல மகராயங்களும் உலோக நிலை நீ
பாலும் தெளிதேனும் பாவும் பருப்புமிவை யாவும் கலந்துனக்கு நான் தருவேன் என்பதைப் போல திரு அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் இறுதி பகுதி பத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதியில் முருகனின் நூற்றி இருபத்தெட்டு புகைப்படங்கள் உங்களுக்கு அர்ப்பணித்துள்ளேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லோரும் எல்லா நலமும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளன் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.
வல்லாரியல்ல குலமில்லாத கலரே மாதவியும் மறைவோ வல்லார் மலை வில்ல நசிவில்ல மலை இவர் மனோகயம் உல்லாசம் புகழே. உலாவரு கலோல மகராயங்களும் உலோக நிலை
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் இறுதி பகுதியான பத்தின் விளக்க உரை. வல்லசுரின் பகைவனாக இந்திரனும் துன்பங்களையும் மன வருத்தங்களையும் நீங்கும்படியும் மேக வண்ணனாகிய திருமாலும் அறியப்பட்டு நான்கு வேத சாஸ்திரங்களையும் போத வல்ல பிரம்மனும் அலைச்சல் இல்லாதவனும் அழிவு இல்லாதவனும் மெருவு மலையை வில்லாக வளைத்தவனும் ஆகிய சிவபெருமான் இவர்களின் மன அமைதி அடைந்து மகிழ்ச்சி அடையவும் புரண்டு வரவும் அலைகள் இறந்த மகர மீன்களுக்கு இருப்பிடமான கடலின் இவ்வுலகத்தில் உள்ள உயிர்களில் நீர் வாழும் உயிரினங்கள் அழிந்து போகும்படி விகாரமாக பேரொளி எழுப்பி போரிட்ட அசுரர்களின் வாழும் உலகங்களெல்லாம் நெருப்பு பரவும்படி உலாவி வந்த கொடிய கொலைகளை செய்த வேல் அது யாருடையது என வினவினால், வடக்கே உள்ள காந்தமதனகிரியில் சகல கலா வல்லவனாகிய சில மலைகளை தனது இருப்பிடமாக கொண்டவனும் வடகல வினோத வடமொழியாகிய சமஸ்கிருதத்தில் அதிக பிரியமுடனும் வண்டு ரூபம் எடுத்தவன் விசேஷமாக கருணை நிறைந்த கண்களை உடையவரும் சினம் தணிந்து தணிகாசலத்தில் வீற்றிருப்பதும் வில்லேந்திய வேலனும் சுனையுள்ள மலர்கள் எல்லாம் சந்திரன் மேல் உரசி சந்திரன் உள்ள மேல் மீன்கள் போன்ற களங்கம் அழியப்படி வீரத்தை காட்டிய போர் வீரனும் வள்ளி மலையில் சரபப்பட்சி போன்ற மேக நிறமுடைய திருமால் அகன்ற மங்களகரமான கலைமகளின் உருவெடுத்த மகாலட்சுமியை சேர முன்னொரு காலத்தில் அப்பையோ தோன்றிய உயிராகிய வள்ளி பிராட்டியின் தானபரங்களை தழுவிய அகன்ற திருமார்புடைய உடையவனும் தனது துணி துதிக்கையினால் நீரினால் சமுதிரத்திலும் அகன்ற ஆகாயத்திலும் வெப்பத்தை தணியும்படி பொழிந்த யானை முக கணபதியின் இளையோனமாக முருகப்பெருமான் கையில் உள்ள வேலே அது. இந்த மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் விருத்தம் ஆகிய மூன்று பகுதிகளை உங்களுக்கு கனிவோடு வழங்க உதவி செய்த Guruji Sri A S Raghavan and Tirupati அம்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் இந்த மூன்று விருத்தங்களையும் நீங்கள் எல்லோரும் பார்த்து தினமும் படித்து கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும் என்ற muruganadiargal சோகமாகிய உங்களுக்கு எல்லாம் வாழ்வில் வளம் பெற இறைவனை தினமும் பிரார்த்திக் கொள்கிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.